அனைவருக்கும் வணக்கம். மாந்திரீக பூமி சேனல். அதாவது இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சாபம். தலைப்பே பார்த்திங்கன்னா சாபம் தான் இருக்கும். அதாவது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கஷ்டம் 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 கஷ்டம்னே சொல்கிறாங்க. ஒருத்தர் என்னங்கிற, சாமி நான் எவ்வளவு தான் சம்பாரித்தாலும் சாமி எனக்கு நிற்கவே மாட்டேங்குது, எனக்கு தங்கவே மாட்டேங்குது சாமி, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல, நாங்களும் கோயில் குளமாக போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்கு நிம்மதியாகவே இருக்க முடியல, ஆனால் காசு பணம் இருந்தாலும் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல சாமி, இப்படின்னே தான் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனையும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சம்மந்தமே இல்லாத அவங்க வீட்டில் சண்டை வந்துடும். என்ன பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்று கூடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சண்டை பயங்கரமாக வந்துடும். அப்புறம் என்னன்னு யோசிப்பாங்க, எதுக்கு சண்டை வந்ததுன்னே தெரியாது. ஏம்மா சண்டை வந்தது, எதுக்கு சண்டை வந்ததுன்னு கேட்டால் அதில் ஒன்றுமே இருக்காது. அது ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அவங்களும் கோயில் கோயிலாக போயிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்லி பத்து பேர் இப்போ ஒருத்தர் அவங்களுக்கு நல்லது நடந்துருச்சுன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொல்லி போன ஆட்கள்லாம் நல்லா இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு போனால் பலிக்காது. அது வந்து ஒரு விஷயம் நிறைய பேர் நினைக்கிறாங்க, என்னன்னு தெரியல, நம்ம கோயிலுக்கு போனால் நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என்னன்னே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுவெல்லாம் சாபத்தோட விஷயங்கள் தான். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைங்க பார்த்தா நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு படிப்பு ஏறாது. அவங்க நல்லா படிச்சுட்டு தான் போவாங்க, ஆனால் அவங்களுக்கு மறந்துடும். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களும் இப்படி தான். இவங்க நல்லா காலையில எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கு போவாங்க. ஆனால் அவங்களால போய் வேலையே செய்யவே முடியாது. ஏதோ ஒரு தடைகள் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கிற மாதிரிலாம் நல்லா இருக்கிறாங்க, நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு அதுவே ஒரு மனவியாதி மாதிரி ஆயிரும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லாருக்குமே சொல்கிறது தான், தயவு செஞ்சு அவிய அவிய குலதெய்வத்தை வந்து தயவு செஞ்சு போய் வணங்குங்க. குலதெய்வத்தை வந்து வணங்கணுங்கிறது கண்டா கட்டாயமாக உண்டான விதிமுறை, நம்ம வணங்கி தான் ஆகணும். ஒரு சில பேர் என்னங்கிறாங்க, குலதெய்வமே தெரியாதுங்கிறாங்க. ஒவ்வொருத்தர் என்னங்கிறாங்க, இந்த குலதெய்வமாக எங்களுது, இந்த குலதெய்வமாக என்னதுன்னு அவங்களுக்குள்ளேயே குழப்ப அப்படியே வந்து அவங்களே பார்த்திங்கன்னா மனக்குழப்பம் பயங்கரமாக வந்துடுது. இது ஒரு விஷயம். அதாவது சா அதாவது குடும்பத்தில் நிம்மதி இல்லாத இருக்குதுங்கிறதுக்கு காரணமும் இதுவும் ஒரு விஷயம் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி எல்லாம் எதிர்ப்பாயிருவாங்க. இந்த சாபங்கள் மூலிமா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எதிர்ப்பாகவே ஆயிடுவாங்க. எங்கே போனாலும் எதிர்ப்பாக தான் இருப்பாங்க. வேலைக்கு போனால் அங்கே ஒரு எதிர்ப்பு, வீட்டுக்கிட்ட வந்தால் வீட்டுக்கு எதிர்ப்பு, ஏன் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே எதிர்ப்பாயிருவாங்க. இப்படியே எல்லாம் சுற்றி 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 எதிர்ப்பாயிருவாங்க. அப்புறம் உடம்புல பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டிகளே எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, அவங்க நல்ல உடம்பாக தான் இருக்கும். இவங்களுக்கு பார்த்து உடம்புல வியாதி இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டே இருக்கணும், போனாலும் நல்லா ஆகாது. மாத்திரை மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே உடம்பெல்லாம் மரத்து போயிடும். உடம்பு வலி, ஏகப்பட்ட வலி இருக்கும். இப்படியே வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தவங்க அதாவது வந்து அவங்க அண்ணன் அவங்க பங்காளி வீட்டு பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிப்பாங்க, நல்லா இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்க அப்படியே டவுன் ஆயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலும் சரி தான், அந்த இடத்துல நல்லா பொழைப்பு இருக்காது. இவங்களுக்கு நல்லா வேலை இருந்தாலும் நல்லபடியாக ஒரு ஊதியம் இருக்காது. கூட இருக்கிறவங்க நல்லா எதிர்ப்பாயிருவாங்க.
இப்படியே போய்கிட்டே இருக்கும். கடைசியா என்ன ஆயிரும், வெறுத்து போயிடுவாங்க. இவங்க எல்லாம் வெறுத்து போய் என்ன ஆயிடுது, என்ன எந்த சாமி கும்பிட்டு எதுக்கு பிரயோஜனமே இல்லையே, எந்த சாமி கும்பிட்டா வந்து நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற பொசிஷன்லேயே தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் இது எதனால் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் அவங்களுக்கு பணம் தங்காது. ஒரு பத்தாயிரம் கொண்டாந்தாங்கனாலும் அவங்களுக்கு பணம் வந்து விடிச்சு பார்த்தா பணம் இருக்காது. என்னாச்சு, எல்லாம் கடனை கொடுத்துட்டோம், கடன் எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, கடைசியாக எதுவுமே தெரியாது. ஒரு வியாபாரம் போய் ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரம் வந்து நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி தான் இருக்கும். கடைசியாக என்ன ஆயிரும், அந்த வியாபாரத்தினாலே நாலு லட்சம் கடன் ஆயிடுச்சு, அஞ்சு லட்சம் கடன், நிறைய கால் வர்றது எனக்கு இதனால தான் கால் வரும். அப்புறம் இவங்க எங்கேயாவது போய் பார்க்குறாங்க. அது நான் யாரையும் குறை சொல்ல வரல, அவங்களுக்கு உண்டானதை நான் சொல்கிறேன், ஆனால் யாரையும் நான் குறை சொல்ல வரல. போய் பார்க்குறாங்க, அவங்க என்னன்றாங்க, என்ன ஏதுன்னு கூட தெரியாத பார்க்காத ஏவல் இருக்குது, செய்வனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. கடைசி இது யார் வச்சா என்ன வச்சா அப்படின்லாம் கேட்கும்போது இவங்களே குறிச்சி சொல்லி இவங்க எதனா குறிக்கிறாங்க, அது இதுன்னு வந்துடுது. கடைசியாக என்ன ஆயிடுது, ஓ இது செய்வன பிரச்சனை தானா அப்படின்ட்டு போய் என்ன பண்ணுறாங்க, செய்வனை கழிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. பண்ணிட்டு வந்தாலும் மறுபடியும் பிரச்சனைகள் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது கடைசியாக நான் நானும் எங்கெங்கேயோ போனேன், எனக்கு ஏவல் பிரச்சனை வந்து தீரவே மாட்டேங்குது சாமி, எனக்கு இப்படியே தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன். ஆனால் இது அடிப்படையாக என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அடிப்படையாக என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சால் மட்டும்தானே பார்க்க முடியும். இப்போ ஒரு டாக்டர்கிட்டே போகிறோம், அவங்க டாக்டர்கிட்ட வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தானே அதுக்கு தெரிய முடியும். எதை எனக்கு உடம்பு வலிக்குதுன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி தான் இந்த பிரச்சனை. ஃபஸ்ட்டு அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தானே போய் கேட்டால் அந்த செய்வனே இந்த செய்வனேன்னு சொல்லி இப்படியே தான் இருக்குது. பத்து பேர்த்துட்டு போனால் பத்து பேர்த்துட்டு அப்படியே தான் இருக்குதுங்கிற அளவுக்கு ஆயிடுது இன்றைக்கி. இன்றைக்கி நம்மக்கிட்ட கேஸ் வரதே பார்த்தீங்கன்னா என்னால் அது அடுத்தடுத்து வீடியோ போட முடியாத காரணமும் என்னால் தான். இப்போ நிறைய பிரச்சனை. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில டைமில் இப்போ வேணால் நிறையா பிரச்சனை பார்த்துட்டு ஒரு சில பேர்த்துக்கு வீட்லேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இப்போ ஏகத்துக்கெல்லாம் போகிறோம் வரோம், இப்போ ஏக பூஜை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ யாகம் ஒரு வீட்டுக்கு போய் யாகம் பண்ணி பண்ணி இப்போ பண்ணுறதுனால நமக்கு டைமிங் கிடைக்க மாட்டேங்குது. அந்த யாகம் பண்ணுறதே வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்மளுக்கு அந்த டைமிங் பத்தலை. ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே பெரிய இப்போ ஒரு எனக்கு இப்போது அது யாருன்னு சொல்ல விரும்பல, ஒருத்தர் வந்தாங்க. வந்துட்டு என்ன ஆகி போச்சு, அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, யார்கிட்டயோ போயிருக்கிறாங்க. அவங்க வீட்லேயே வந்து என்ன பண்ணிருக்காங்க, அங்கே ஆடு வெட்டணும், இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக என்ன ஆயிடுச்சு, எல்லாம் பண்ண வாட்டி அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனையாகி அந்த வீட்டை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துருச்சு. ஆமாம். அப்புறம் அது ரொம்ப நாளாக கழித்து அப்புறம் நம்மக்கிட்ட வந்து அப்புறம் இந்த மாதிரிலாம் கடைசியாக பார்க்க போனால் கடைசியாக என்ன பிரச்சனைன்னு பார்க்க போனால் சாபம், ஏகப்பட்ட சாபங்கள் இருக்குது. அப்புறம் இந்த சாபமெல்லாம் மறுபடியும் பழையபடி எல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொருத்தர் கேஸ் எடுத்தால் கொஞ்சம் கொஞ்சம் நாள்கள் ஆகுது. அதனால் அவங்க வீட்டில் போய் எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி கடைசி யாகமெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வீட்டை விட்டு போனவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிடுறாங்க.
இது கண் இது வந்து கம்பல்சரியாக நடந்துட்டு இருக்குது. இப்போது நானே வந்து ஒருத்தர் என் என்கிட்ட வந்த கிளைண்ட் இவங்க தான் சொல்லி வீடியோவில் பேச வைக்கிறது, பிடிக்கிறது, இதெல்லாம் நமக்கு பிடிக்காத விஷயம். நம்ம மேலே நம்பிக்கை, நம்ம மேலேயும் நம்ம வச்சிருக்க தெய்வத்து மேலேயும் நம்பிக்கை இருந்தால் வந்து பார்க்கலாம், அவ்வளோதானே ஒழிஞ்சு நான் வந்து பேச வச்சு பாட்டுறது இதெல்லாம் தவறான விஷயம். ஏன்னா இது நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன். ஏன்னா பல பேர் இந்த மாதிரி பாதிக்கிறாங்க. அவங்க பாவம் அவங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. ஏன்னா வீட்ல எல்லாம் அப்படிலாம் நிறைய பேர் பண்ணி இன்றைக்கி அவங்க வீட்டை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை, மறுபடியும் எல்லாம் போய் பண்ணி அவங்க வீட்டில் எல்லாம் ஒவ்வொன்றா எல்லாம் தொலைவி தொலைவி என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு பார்த்து யாகம் வச்சு வீட்டை விட்டு போனவங்கெல்லாம் தன்னை போல் வந்து இன்றைக்கி எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்கும்போது ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் தான். அதனால தான் இந்த வீடியோவே ஒழிஞ்சு இது பாதிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். தயவு செஞ்சு எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் சரி, எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி, சாபத்தீடு என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். அது முன்னே முறையாக வந்து தெரிஞ்சு கழிச்சிக்கங்க. அப்புறம் ஜாதகக்காரங்கிட்ட போகிறாங்க, அங்கே போய் ஆற்றுல பண்ணுங்க, இங்கே போய் பண்ணுங்க, ராமேஸ்வரம் போய் பண்ணுங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. நிறைய பேர் இப்போ பண்ணுறாங்க. பண்ணுனாலும் பலிதமாக மாட்டேங்குது. அதையும் நல்லா பார்த்துக்குங்க. இது ஏன் நான் வந்து யாரையும் வந்து தப்பாக சொல்ல விரும்பலை. பாதிக்கிறாங்க பாவம், அப்பாவி மக்கள் நிறைய பேர் பாதிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க பாதிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் கடைசியாக அந்த சாபத்தீடால் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகாத கூட போயிடுது. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம், இப்போ கல்யாணம் கூட ஆகாத போயிடுது. கடைசியாக வீடு வீ வாசல் எல்லாம் இருக்குது, கடைசியாக எல்லாம் விட்டுட்டு வாடகைக்கு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனை யாருக்கு என்ன இருந்தாலும் அதை தயவு செஞ்சு யோசனை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, முன்னே வந்து நல்லபடியாக பாருங்கள். யாருக்கு எதாவது பிரச்சனையாக இருந்தாலும் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன பிரச்சனை பார்க்கலாம். தயவு செஞ்சு நான் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு டைம் இருந்தால் எடுத்து பேசுவேன். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் பிரச்சனைகளை எழுதி அனுப்பிடுங்க. ஏன்னா மழை ஏன்னா வந்து நமக்கு அடுத்தடுத்து வேலை இருக்கிறதுனால எடுத்து பேச முடியாத இருக்கலாம். ஃபோன் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இல்லைன்னா நானே கால் பண்ணுவேன். நன்றி, வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவாய.